வணக்கம் நண்பர்களே. இந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்தில் நிறைய இடங்களில் நிறைய பிரச்சனைகள் நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோ பார்த்தோன்னே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரிவாங்க. நேரில் போய் பார்க்கும்போது சுமாராக தெரியும். அப்போ ஃபோட்டோவில் இவ்வளோ அழகாக தெரிஞ்சே அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் வரும். சில பேர் ஃபோட்டோவில் பார்த்தா சுமாராக தெரியும், அவர் லுக்காக தெரியாது. நேராக போய் பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பாங்க. இப்போ இந்த விஷயம்லாம் ஏன் இப்படி நடக்குது? நேராக பார்க்கும்போது சுமாராக இருக்காங்க, ஃபோட்டோவில் அழகாக இருக்காங்க. ஃபோட்டோவில் சுமாராக இருக்காங்க, நேராக பார்த்தா அழகாக இருக்காங்க. இது கூட கிரகங்களுடைய சூழ்ச்சி தானா அப்படின்னா, அந்த சுக்கிரனுக்கு சந்திரனுக்கு இந்த ரெண்டும் தான் அந்த அழகை குறிக்கக்கூடிய கிரகங்கள். சந்திரன் லக்கணத்தை பார்க்கிறது என்றால் போட்டாவை விட நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க. இங்கே சுக்கிரன் லக்கணத்தை பார்த்தால் நேரில் பார்க்குறத விட போட்டாவில் அழகாக இருப்பாங்க.